சுவாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் நாற்பத்தொன்று நாள் விரதத்தின் பன்னிரண்டாம் நாளில் நாம் அறிந்து கொள்ளப் போவது சமாதானத்தின் சின்னமாக விளங்கும் ஐயப்பன் மற்றும் வாபர் சுவாமியின் தெய்வீக நட்பு. இந்த உலகம் முழுவதும் மனிதர்கள் பல மதங்கள், பல பேதங்கள், பல பாரம்பரியங்களில் வாழ்ந்தாலும் அனைவரையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அது அன்பு, அமைதி, தர்மம். இந்த மூன்று மொழிகளையும் தெய்வீகமாக உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர் நம் தர்மசாஸ்தா ஐயப்பன். ஐயப்பன் யார்? அவர் ஒரு தெய்வத் திருவுருவம் மட்டுமல்ல, அவர் ஒரு தத்துவம். அவர் அன்பால் மனிதரை உயர்த்தும் குரு. அவர் அனைவரையும் சமமாக பார்க்கும் கருணையின் வடிவம். அப்படிப்பட்ட ஐயப்பனின் தெய்வீக வாழ்க்கையில் ஒரு நெஞ்சை நெகிழ வைக்கும் சம்பவம் நடந்தது. அதுதான் வாபர் சுவாமியுடன் ஏற்பட்ட அவரின் பரம புனித நட்பு. இந்த வாபர் சுவாமி யார்? இவர் இஸ்லாமிய பாரம்பரியத்தை சேர்ந்த ஒரு ஆன்மீக மனிதர். ஆனால் அவரின் மனம், அவரின் உள்ளம், அவரின் நம்பிக்கை ஐயப்பனின் தெய்வீக ஆற்றலுடன் இணைந்த ஒரு புனித பாதை. புராணங்கள் கூறுகின்றன, ஐயப்பன் பாண்டுரங்கன் மலை நோக்கி நடைபுரியும் போது அவரை எதிர்கொண்டு வந்தவர் வாபர் சுவாமி. இருவரும் நேரில் சந்திக்கும் அந்த நொடியில் எந்த மத வேறுபாடும் இல்லை, எந்த மனித பிரிவும் இல்லை. அங்கே இருந்தது ஒரு ஆன்மீக ஒற்றுமையின் புனித நிமிடம். அப்போது வாபர் சுவாமியின் இதயம் உருகி சொன்னார், சாமி, என் உயிரே உங்கள் தர்மத்தில் ஓடுகிறது. அதை கேட்டு ஐயப்பன் சிரித்தபடி சொன்னார், வாபரே, தர்மம் என்பது ஒரு மதத்தின் சொத்து அல்ல. தர்மத்தை பின்பற்றுபவர் யார் ஆனாலும், எந்த மதத்தவர் ஆனாலும் அவர்கள் எல்லோரும் என் பக்தர்கள். இந்த ஒரு வாக்கே உலக சமாதானத்தின் மாத்திரை. மனிதனை மனிதனாக பார்க்கும் ஐயப்பனின் பேரருள். அதனால்தான் இன்றும் சபரிமலையில் ஐயப்பன் சன்னதிக்கு முன்னால் வாபர் சுவாமியின் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சாதாரண கோவில் அல்ல, உலகத்திற்கு சொல்லும் ஒரு முடிவில்லா செய்தி. ஒற்றுமை தெய்வீகத்தின் உயர்ந்த வடிவு. ஐயப்பன் எப்போதும் நம்மிடம் சொல்லுவது போல, எந்த உயிரும் வேறுபட்டதில்லை. அன்பும் தர்மமும் கொண்டவர்கள் அவர்களே என் உண்மையான சிஷ்யர்கள். பக்தர்களே, நாம் இவ்விரத பயணத்தில் அன்பை வளர்த்துக் கொண்டால், வெறுப்பை விட்டுவிட்டால், மத வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்காமல் நெருங்கியவர்களையும் அந்நியர்களையும் ஒரே பார்வையில் கருணையுடன் பார்க்க கற்றுக்கொண்டால், அதுவே இன்றைய நாளில் ஐயப்பனுக்கான அழகான காணிக்கை, அழியாத அர்ப்பணிப்பு. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.